ஒட்டன்சத்திரம் அருகே சித்திரை பவுர்ணமி விழாவில் பறந்து வந்து விழாவில் பங்கேற்ற அதிசய மயில். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள ஐயம்பாளையம் பாலசுப்பிரமணியர் திருக்கோவிலில் 36வது ஆண்டு சித்திரை பௌர்ணமி விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கணபதி பூஜையுடன் விழா தொடங்கி கோமாதா பூஜை, சுப்பிரமணியர் துர்க்கை, கைலாசநாதர் யாகம் நடத்தப்பட்டு உலக நன்மைக்காக கோவிலில் நிறுவனர் ஞான பண்டிதன் சுவாமி தலைமையில் நவசண்டி யாகம் நடந்து கொண்டிருந்தது. அப்போதும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இடையக்கோட்டை கருமலை பகுதியில் இருந்து பறந்து வந்த முருகப்பெருமானின் வாகனமான ஆண்மயில் பாலசுப்பிரமணியர் கோவிலை சுற்றி வலம் வந்தது. தொடர்ந்து 108 சங்கு பூஜையை தொடர்ந்து பின்னர் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை பொன்னூஞ்சல் நிகழ்ச்சி நடந்தபோது அதே மயில் பக்தர்கள் கூட்டத்தையும் 108 சங்குகள் வைக்கப்பட்டிருந்த இடத்தையும் சுற்றி வலம் வந்தது. பக்தி பரவசம் அடைந்த பக்தர்கள் மயிலை தொட்டு வணங்கினார்கள். மனிதர்களை கண்டால் பயந்து தலைதெறிக்க ஓடும் மயில் ஆசிரமத்தில் பக்தர்களைக் கண்டு பயப்படாமல் பல மணி நேரம் பக்தர்களுடன் சுற்றி வந்து காட்சி கொடுத்த அதிசய சம்பவம் நடைபெற்றது. இந்த அதிசய மயிலை சுற்றுப்பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் திரண்டு வந்து கண்டுகளித்து வணங்கிச் சென்றனர்.